திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் ஐயாமா திருவடிகள் போற்றி போற்றி. சோழ நாட்டில் உள்ள நாகப்பட்டினத்தின் கடற்கரை ஓரத்தில் உள்ள நுழைப்பாடி என்கின்ற கிராமத்தில் அவதாரம் செய்தவர் நமது அதிபத்த நாயனார். அவர் பரதவர் குலத்தை சார்ந்தவர். அங்குள்ள அந்த பரதவர் குலத்துக்கெல்லாம் இவர் தலைவராக இருந்தார். தினமும் அவர் கடலுக்கு சென்று மீன்களை எடுத்துகிட்டு வருவார். அதில் ஒரு சிறந்த மீன் எடுத்து சிவபெருமானுக்கு என்று விடுவார். இப்படி சுவாமியுடைய அருளால் என்ன ஆச்சு அப்படின்னு சுவாமி இவரை சோதனை பண்ணணுமான்னு பார்க்குறாரு. இவருக்கு டெய்லி என்ன பண்ணுறாரு, ஒரு மீன் மட்டுமே கிடைக்குது. ஆனால் அதை கடலை விட்டுட்டா இவருக்கு சாப்பாடு இல்லாமல் போயிருமே. ஆனாலும் அதை யோசிக்கவே இல்லை. டெய்லி ஒரு மீனை கிடச்சி அதையும் கடலில் விட்டார். அவர் ரொம்ப பட்டினியாக இருந்தார். இருந்தாலுமே மறுபடியும் ஒரு தங்க மீன் வருது. அதையும் ஒன்று தானே கிடச்சி அதையும் சுவாமிக்காக கடலில் விட்டுருந்தார். இந்த பக்தியை மெச்சி சிவபெருமானே அவருக்கு அருள் பண்ணி அவரை திருவடி சுவாமியோட திருவடியில் சேர்த்துக்கிட்டார். அதிபத்த நாயனார் திருவடியில் போற்றி, அருட்குருநாத ஐயாமா திருவடி போற்றி போற்றி.